Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு விசுவாசிகளுடைய லைஃபையும் ஊழியர்களுடைய லைஃபையும் கம்பேர் பண்ணி பார்க்க போறோம். விசுவாசிகளுடைய prayer லைஃப் எப்படி இருக்கும், ஊழியர்களுடைய prayer லைஃப் எப்படி இருக்கணும், அது மாதிரி விசுவாசிகளுடைய விசுவாசிகளுக்கு வரும் பிசாசுடைய அட்டாக்ஸ் எப்படி இருக்கும், ஊழியர்களுக்கு வரும் அட்டாக்ஸ் எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். ஏன் இந்த வீடியோ அப்படின்னா, ஏன்னா நாங்கள் வந்து ரெண்டு சைடுமே இருந்திருக்கோம். ஒரு காலத்துல விசுவாசிகளாகவும் இருந்திருக்கோம், ஒரு காலத்துல ஊழியர்களாகவும் இருக்கோம்.
ம்.
அதனால ரெண்டு லைஃபையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
வித்தியாசங்கள் இருக்கு.
ஆஹ் அதனால ஆண்டவர் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ண சொல்றாரு அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். அதாவது ஃபர்ஸ்ட் ஒண்ணு என்ன அப்படின்னா, இப்ப நாங்க சொல்ற ஒரு விஷயத்துக்காக விசுவாசிகள் வந்து ஆஹ் சரி ஓகே எல்லாமே ஊழியர்கள் தான், ஊழியர்களுக்கு தான் பாடுகள் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது.
ம்.
ரெண்டு பேர்த்துக்குமே பொறுப்புகள் இருக்கு. ஆனா என்ன ஒரு சின்ன டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, விசுவாசிகள் வந்து ரெண்டு பக்கமே அவங்க இது பண்ணணும், வேற வழி இல்ல, அவங்க உலகத்துக்குள்ளேயும் பண்ணணும், அதே சமயம் ஆண்டவரையும் இது பண்ணணும்.
ம்.
ஆனா ஊழியர்கள் ஆனதுக்கப்புறம் ரொம்ப ஃபோக்கஸ் வந்து நம்ம ஆண்டவருக்கு மட்டும் தான் நமக்கு வந்து ஃபுல்லா இது பண்ண போறோம்.
ம். ஆமா.
அதனால நம்மகிட்ட இருந்து எதிர்பார்ப்பும் ஆண்டவர் ஆண்டவர் வந்து அதிகமா எதிர்பார்க்கிறார்.
ம்.
அதனால இந்த ரெண்டு லைஃப் ஸ்டைலையும் பத்தி தான் இப்ப வந்து பேச போறோம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா, நீங்க ஊழியரா இருந்தாலும் சரி, இல்ல ஊழியத்துக்கு ஒரு நாள் நீங்க அழைக்க உங்களுக்கு ஒரு அழைப்பு இருக்கு, உங்களுக்கு ஒரு ஊழிய வாஞ்சை இருக்குனாலும் சரி, விசுவாசிகளை விட ஒரு ஸ்டெப் அதிகமா உங்களோட அதிகமா போராடும் அப்படின்னா ஒரு எல்லை பிசாசுகள் தான் அதிகமா போராடும். ஏன் வந்து விசுவாசிகளை விட அதிகமா போராடுது அப்படின்னா, விசுவாசிகள் வந்து குடும்பத்திற்காக அதிகமா ஜெபிப்பாங்க, இது பண்ணுவாங்க, சபைக்காக ஜெபிப்பாங்க.
ம்.
இருந்தாலும் அதனுடைய ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ஆண்டவர் வந்து ஊழியர்கள்ட்ட தான் கணக்கு கேட்பார்.
மெய்ப்பர்ட்ட தான் கேட்பேன்.
அப்ப நான் வந்து ஒரு ஊழியராவோ இல்ல ஊழியம் செய்யணும் வாஞ்சிருக்க எனக்கு உங்களுக்கோ என் எங்களுக்கு வந்து பெரிய prayer சப்போர்ட் இருக்கு, நான் அநேகர்கிட்ட சொல்லி நான் ஜெபம் பண்ண போறேன், அநேகர் எனக்காக ஜெபிக்கிறாங்க, நான் ஜெபிக்காம இருந்துக்குவேன் அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்கவே கூடாது.
ம்.
அது ரொம்ப ரொம்ப தவறானது. சரி, எனக்காக எங்க விசுவாசிகள் ஐம்பது விசுவாசிகள் இப்ப இருக்காங்கன்னா ஐம்பது பேர் எனக்காக ஜெபிக்கிறாங்க, இல்ல எனக்காக பெரிய டீம் இருக்கு ஜெபிக்கிறாங்க அப்படின்னு மட்டும் நம்ம அசால்ட்டா மட்டும் இருக்கவே கூடாது.
ம்.
அந்த எல்லை பிசாசுகளுடைய பெரிய ஃபோக்கஸே வந்து ஊழியர்களுக்கும் ஜெப வீரர்களுக்கு தான் அதிகமா இருக்கும். ஏன்னா அவங்க தான் அந்த எல்லையை கட்டி கட்டி ஜெபம் பண்ணுவாங்க.
ஒருத்தவங்களுக்காக மட்டும் prayer பண்ண மாட்டாங்க. சோ அந்த மக்கள் எல்லாருமே அந்த அதையே தாண்டி விட்டுட்டோம்னா இந்த எல்லைக்காக prayer பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க, தேசத்துக்கு, இந்த ஊர்ல இருக்க இதுக்காக.
உம்
அப்படிங்கும்போது நமக்கு வந்து டைரக்டா நம்ம அவனை அவனுடைய இதை வந்து தொடர மாதிரி இருக்கும்.
உம்
அதனால அந்த அட்டாக்ஸ் வந்து கொஞ்சம் எல்லை பிசாசு.
இப்ப குடும்பத்தை நார்மல் விசுவாசிகளுக்கும் மே அதிகப்படியான அட்டாக் வந்து ஊழியர்களுக்கு வந்து அதிகமா வரும்.
ம்.
ஏன் அப்படின்னா, ஆஹ் விசுவாசிகளுக்கு வந்து இப்ப அவங்களுக்காக ஜெபிக்கும் போது அவங்க அந்த விடுதலை வாங்கிக்கொள்வாங்க.
ம்.
விடுதலை வாங்கிட்டு போயிட்டு அந்த பிசாசுகள் சும்மா இருக்குமா?
ம்.
கண்டிப்பா நிச்சயமா அது வந்து ஊழியர்கிட்ட தான் ஃபைட்டு வரும்.
ஊழியர்கள்.
அப்போ ஒரு மீட்டிங், இப்ப prayer மீட்டிங் முடியுது, ஒரு சண்டே சர்வீஸ் முடியுது, ஒரு பெரிய கன்வென்ஷன் முடியுது அப்படின்னா விசுவாசிகளை பொறுத்த அளவுக்கு அவங்களுக்கு அன்னைக்கு ஒரு ஆசீர்வாதமான நாள், அவங்க ஆசீர்வாதத்தை விடுதலை பெறுகின்ற நாள்.
ம். ம்.
ஆனா அதே ஒரு ஊழியருக்கோ இல்ல நீங்க ஊழிய வாஞ்சைக்காக அதிகமா ஜெபிக்கிற ஒருத்தவங்களாவோ நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கு வந்து ஒரு பெரிய போராட்டத்தினால நீங்க நினைச்சுக்கணும்.
ம். அட்டாக்.
அங்க எந்த அளவுக்கு ஆசீர்வாதத்தை பெற்று கொடுத்தீங்களோ அதுக்கு ஈக்குவலா உங்களுக்கு பெரிய ஒரு அட்டாக் வரப்போகுது, அதையும் நீங்க நினைச்சுக்கணும்.
ம். ஃபயரா. ம். ம்.
பெருசா உங்களை ஒண்ணும் மேற்கொள்ளாட்டினாலும் அட்லீஸ்ட் அது ஒரு ஃபைட்டாவது பண்ணி பார்ப்போம்னு வரணும்.
ம்.
அப்ப என்ன நம்ம நடக்கும்னா நம்ம முந்தின நாளும் ஜெபிக்கணும். ஆண்டவரே மறுநாள் மீட்டிங்ல எனக்கு கிரியை செய்யுங்கன்னு முந்தின நாள் நம்ம ஜெபிக்கணும்.
ம்.
அப்பாடா மீட்டிங் மு முடிஞ்சதுக்கு அப்புறம் மீட்டிங் முடிஞ்சு இனி அவ்வளவுதான் சந்தோஷம், ஜனங்கள் நல்லா ஆசீர்வாதமா பெற்றுக்கிட்டாங்க, விடுதலை பெற்றுக்கிட்டாங்க, நம்ம போய் படுத்துங்க முடியாது.
முடிஞ்சதுக்கு அப்புறமும் போய் படுத்துறக்கூடாது.
அன்னைக்கும் நம்ம வந்து ஜெபிக்கணும். ஏன்னா அன்னைக்குடைய அட்டாக்ஸும் அதிகமா இருக்கும். அப்ப நம்ம வந்து ஊழியர்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி வேற, விசுவாசிகளா இருக்கிறப்ப ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேற.
ம்.
அதுக்காக அதனாலதான் விசுவாசிகள் வந்து ஊழியர்களுக்காக அதிகமா வந்து ஜெபிக்கணும்.
ம்.
ஆண்டவரே அவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுங்க. இந்த ஒரு மீட்டிங் நடக்க போகுது அப்படின்னா அதை முடிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்க அவங்களுக்காக ஜெபிக்கணும்.
ம். ம்.
முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு ஒரு அட்டாக்ஸ் வரக்கூடாது. இப்போ ஒரு வீடியோவே நீங்க எடுத்துக்கோங்களேன், ஒரு சாதாரண ஒரு வீடியோ தான், ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்டென்ட் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வீடியோ மேக் பண்ணாதபடிக்கு முன்னாடியே எங்களுக்கு பிரச்சனைகளும், மேக் பண்ணதுக்கு அப்புறமும் நீ எதுக்கு இப்படி எல்லாம் போஸ்ட் பண்ற, நீ எப்படி இதெல்லாம் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அதுக்கப்புறமும் எங்களுக்கு பிரச்சனைகள் வரும்.
பின்னாடி போஸ்ட் பண்ணாம. ம்.
அப்ப இதுதான் வந்து ரெ- ரெண்டு பேருடைய ஒரு லைஃப் ஸ்டைல். அதனால இதை நம்ம புரிஞ்சு கொண்டோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு நம்ம வந்து எல்லாருக்காகவும் ஒ- ஒருவருக்கொருவர் ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்ற நமக்கு வந்து ஈஸியா இருக்கும்.
ம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ரெண்டாவது வந்து பரிசுத்தம். இன்னைக்கு வந்து நம்ம நிறைய நேரம் ஃபர்ஸ்ட் பாயிண்டே நம்ம பார்த்தோம். ஏன்னா விசுவாசிங்களா இருக்கும்போது நம்ம உலக பிரகாரமான வேலையும் நம்ம பார்ப்போம், ஆண்டவருக்குள்ளேயும் நம்ம இருப்போம். இது ரெண்டு ரெண்டு ஒர்க். ஸோ ரெண்டு இடத்துல, ஏன்னா வேற வழியில நம்ம அப்படிதான். இப்போ ஊழியர்களா இருக்கும்போது அதுலயும் நமக்கு பரிசுத்தம் தேவை, வேலை பார்க்குற இடத்துல நமக்கு உண்மை பரிசுத்தம் தேவை. ஆனா ஊழியர்களை இப்ப எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபுல்லா ஆண்டவருக்காகவே வந்திருக்காங்க. அப்போ நம்மளுடைய பரிசுத்தம் வந்து விசுவாசிகளை காட்டிலும் அடுத்த லெவல் வந்து ஒரு ஸ்டெப் வந்து மேல மேல இருக்கும்.
ஒரு ஸ்டெப் அது.
ஒரு சில நேரம் அவங்க கூட நல்லா பரிசுத்தமா இருப்பாங்க, நம்மளால அந்த விஷயத்துல வந்து பரிசுத்தமாவே இருக்க முடியாது. ஒரு சில நேரம் உண்மையா இருக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு சில நேரம் அவங்களே நல்ல பண விஷயங்கள்ல நல்லா இருப்பாங்க, ஆனா நம்மளால அந்த பண விஷயங்கள்ல நம்மளால கரெக்டா இருக்க முடியாது.
உம் கரெக்ட்.
இது ரொம்ப ரொம்ப இது. ஏன்னா ஆஹ் தசம்பாகத்துல அவங்க கரெக்டா இருப்பாங்க, அவங்க உண்மை
உம் ஆனா இங்க வந்து காணிக்கையில ஒரு ஊழியர்களே உட்கார்ந்து
உண்மை இருக்காது இங்க. அதனால நம்ம வந்து அந்த பரிசுத்தத்தை வந்து அவங்களை காட்டிலும், ஏன்னா ஆண்டவர் வந்து அன்னைக்கு சீஷர்களுக்கு வந்து ஆஹ் ஆண்டவர் வந்து அப்படிதான் சொல்றாரு, நீங்க இங்க இருக்க எல்லா பரிசேயர் எல்லாரையும் அவங்களுடைய நீதியை காட்டிலும் உங்களுடைய நீதி அதிகமா இருக்கணும்.
உம் உம்
அன்பு கூறுதல்லையும் நீங்க அன்பு கூறுறதை பார்த்தே இவங்க எல்லாம் என்னுடைய சீடர்கள் சொல்ற அளவுக்கு நீங்க இருக்கணும் அப்படிங்கிறாரு. ஆனா இதே மாதிரிதான் இன்னும் ஆஹ் ஆமா
ஏலியின் பிள்ளைகள்ட்டையும் ஆண்டவர் அதான் வந்து சொல்லுவார். ஏன்னா அவங்க ரொம்ப இடரலா இருப்பாங்க, அநேகருடைய பாவ இது பண்றதுக்காக.
உம்
அதனாலதான் ஆண்டவர் வந்து அப்படி சொல்லுவாரு. அப்ப வந்து ஒரு ஊழியக்காரங்க பிள்ளைகளோ இல்ல ஊழியர்களோ வந்து விசுவாசிகளோட ஒரு ஸ்டெப் அதிகமா நம்ம வந்து இருக்கணும்.
யாருக்குமே வந்து இடரல் உண்டாக்காதபடி. அன்னைக்கு அந்த ஆஹ் முக்கியமா அந்த மத்தேயுலாம் படிச்சு பார்த்தோம்னா அந்த வேதபாரர்களுக்கும் அந்த பரிசேயருக்கும் தான் நிறைய ஆண்டவர் வந்து சொல்லியிருப்பார். அந்த கடைசி அந்த இருபத்தி சில அந்த அந்த இதுல இருபத்தி மூணாம் அதிகாரமா அந்த ரேஞ்சில நம்ம படிச்சு பார்த்தோம்னா இருக்கும். யாருக்குமே நம்ம இடரல் இல்லாத ஒரு வாழ்க்கை நம்ம வந்து பரிசுத்தமா வாழ். முக்கியமா நமக்கு இருக்க விசுவாசிகளை விட நம்ம ஊழியத்துக்குன்னு வரும்போது ஆண்டவர் வந்து அதனுடைய ஆசீர்வாதமும் இருக்கும்.
உம்
அதே லெவல்ல ஆண்டவர் நம்மகிட்ட பரிசுத்தத்தை எதிர்பார்ப்பார்.
இந்த இடத்துல இருக்கு பாருங்க, ஒன்னு சாமுவேல் ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ஏலி மிகுந்த கிழவனாய் இருந்தான். அவன் தன் குமாரர் இஸ்ரவேலுக்கெல்லாம் செய்கிற எல்லாவற்றையும் அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலில் கூட்டம் கூடுகிற ஸ்திரீகளோட சயனிக்கிறதையும் கேள்விப்பட்டு அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது என்ன? இந்த ஜனங்கள் எல்லாரும் உங்கள் பொல்லாத நடக்கைகளை சொல்ல கேட்கிறேன். அப்ப வந்து அவங்க செய்யறது எல்லாம் எல்லாரும் பாக்குறாங்க, அநேகர் பாக்குறாங்க.
அநேகர் பார்த்து ஜனங்களே வந்து தப்பா பேசுறாங்க. சோ நம்ம அந்த அளவுக்கு வந்து நம்ம இருந்துக்கணும். நம்மளுடைய பரிசுத்தம் வந்து இங்க விட நம்மளுடைய இந்த பரிசுத்தம் வந்து இன்னும் கொஞ்சம் கூடணும்.
உம்
குறைவா இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரே எனக்கு பலன் தாங்கன்னு சொல்லி நம்ம அந்த ஒரு ஒரு காரியத்துல நம்ம பரிசுத்தத்தை வந்து நம்ம ஒரு படி அதிகமா தான் இருக்கணும். அவங்க ஒரு லெவல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறாங்கன்னா நம்மளும் அடுத்த ஒரு லெவல்ல முன்னேறணும், பரிசுத்தத்துல முன்னேறணும்.
அடுத்து இன்னொரு வசனம் இருக்கு, ஒன்னு சாமுவேல் ரெண்டு பதினேழுல இருக்கு. ஆதலால் அந்த வாலிபரின் பாவம் கர்த்தருடைய சந்நிதியில் மிகவும் பெரிதா இருந்தது. மனுஷர் கர்த்தரின் காணிக்கையை வெறுப்பாய் எண்ணினார்கள்.
உம்
இந்த காணிக்கை விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். சொன்ன மாதிரி விசுவாசிகள் கூட கரெக்டா சில டைம் சொல் செய்யறாங்க. அது க இங்க வந்ததுக்கு அப்புறம் ஊழியர்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் எப்படி போகுதுன்றத நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
உம் அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து தாழ்மை. தாழ்மையை பொறுத்த அளவுக்கு வந்து ரெண்டு பக்கமே நமக்கு வந்து ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கிறார். ஏன்னா பெருமை உள்ளவனுக்கு ஆண்டவர் இருக்கான், தாழ்மை உள்ளவனுக்கு தான் கிருபை அளிக்கிறார். சோ இயேசு கிறிஸ்துவே ரொம்ப தாழ்மையா இருந்துதான் அவர் வந்து உலகத்துல வந்தார். சோ இதுல நம்ம விசுவாசிகளா இருக்கலாம், நம்ம ஊழியர்களா இருக்கலாம், நம்ம எல்லாருக்குமே பொதுவாவே அவருடைய தாழ்மை, அவர் மாதிரியே நமக்கு அந்த ஒரு தாழ்மை வந்து நம்மகிட்ட ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கிறார்.
அடுத்து நான்காவதா பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது என்ன அப்படின்னா சாக்ரிஃபைஸ். ஆண்டவருக்காக நீங்க பண்ற எல்லா தியாகமும், விசுவாசிகளுடைய தியாகமும் இருக்கு, அதுல ஊழியர்களுடைய தியாகமும் இருக்கு.
உம்
அதுல நம்ம எ- எதான் இது சொல்ற எல்லாமே நம்ம ஒரு பாயிண்ட் அதிகமா அவங்கள விட ஒரு ஒரு பாயிண்ட் ஒரு ஸ்டெப்பாவது அதிகமா பண்ணணும்.
உம்
நீங்க ஊழியரா இருந்தாலும் சரி, ஊழியத்துக்கு வர்ற வாஞ்சி உள்ளவங்களா இருந்தாலும் சரி, இல்ல எனக்கா ஆண்டவருக்கா நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, அப்ப அவங்க மித்தவங்க அரை மணி நேரம் ஜெபம் பண்ணாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பா ஒரு மணி நேரமா ஒன்றரை மணி நேரமா ஜெபம் பண்ண, வேற வழியே இல்லை.
அழைக்கப்பட்டிருந்தாலும் உம் நினைச்சாலும் சரி.
ஏன்னா ஏசப்பாவே அப்படிதான் ஃபாலோ பண்ணாரு. அவர் தேவகுமாரன் தான். ஆனாலும் சீஷர்கள் எல்லாரும் தூங்குறாங்க. அவர் சொல்லி சொல்லி பாக்குறாரு, கொஞ்ச நேரமா என் கூட ஒரு மணி நேரமா ஜெபம் பண்ணுங்கன்னு. அப்படியும் யாரும் கேட்கல, தூங்கதான் செஞ்சாங்க. ஆனாலும் அவர் போய் ஜெபம் பண்ணார். அப்ப எல்லாரையும் விட என்ன சாக்ரிஃபைஸ், அதுதான் முக்கியம். சரி, யாராவது எனக்காக ஜெபம் பண்ணுவாங்க, நான் வாடி என் ஊழியத்தை பாக்குறேன் அப்படின்னு நினைக்கல ஏசப்பா அன்னைக்கு. அதை நம்ம நல்லா கேர்ஃபுல்லா, சரி ஏதாவது சீஷர்கள் உட்காந்து எனக்காக ஜெபம் பண்ணிட்டோம், ஆளுக்கு நான் ஒரு மணி நேரம் பிரிச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லி
பன்னெண்டு பேத்துல டீம் மாத்தி மாத்தி மூணு பேர் இங்க போங்க, என் கூட இருங்க, நம்ம மாசம் மாசம் செஷன் மாத்திக்கலாம், நம்ம இந்த பீப்புள் இப்படி இப்படி அப்பெல்லாம் பண்ணல அவரு.
உம் அதனால அவங்களுடைய ஜெபம் ஒரு பகுதி தான், நம்மளுடைய ஜெபம் அவங்கள விட அதிகமா ஒரு ஸ்டெப் அதிகமா இருக்கணும். இப்படி நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணும்போது தான், ஏன்னா எந்த லெவல்ல நம்ம தியாகம் பண்றோமோ அந்த லெவல்ல தான் ஆண்டவர் வந்து ஊழியத்தை வந்து நம்ம அடுத்த அடுத்த லெவல்ல வந்து உயர்த்திட்டே போவார். அதுலயே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு ஈஸியா வர்றதா வந்து ஈஸியா தியாகம் பண்ணிடலாம். ஒருத்தவங்களுக்கு ஃபாஸ்டிங் அவங்களுக்கு போடுறது ஈஸி அப்படின்னா ஓயாம ஃபாஸ்டிங் போட்டுட்டே இருந்தா அது பெரிய தியாகமா கிடையாது.
ம்.
ஆனா அவங்களால காலையில எந்திரிச்சு ஜெபம் பண்ண முடியலன்னா, ஆனா அதுதான் ஆண்டவருக்காக செய்யறாங்க அப்படின்னா அதுதான் பெரிய தியாகமாகுது. இந்த மாதிரி நிறைய விஷயம். ஆபிரகாம் கிட்ட ஆண்டவர் வந்து அன்னைக்கு பணத்தை கேட்கவே இல்லை.
ம்.
ஏன்னா அவர் சீமானா இருக்காருன்னு ஆண்டவருக்கே தெரியும்.
ம்.
அவரு சீமானா இருந்தாரு, ஆடு மாடுகள் இருந்துச்சு, பொண்ணு பொருள் எல்லாமே இருந்துச்சு. ஆண்டவர் அவர்கிட்ட இல்லாததே கிடையாது. எல்லாமே ஆபிரகாம் வந்து பெரிய சொத்துக்காரர். அவர்கிட்ட ஆண்டவர் போய் பணத்தை கேட்கல, மகனே நீ எனக்கு பணத்தை தான் கேட்கல. அவர்கிட்ட கேட்டது உன்னுடைய குமாரனை தான் கேட்டார். ஏன்னா அந்த குமாரன் வந்து அவர்கிட்ட ஒண்ணுதான் இருந்துச்சு. அதனால நம்ம கழிச்சு பெற்றெடுத்த ஒரு மகன்.
இன்னொன்னு பல வருஷம் கழிச்சு ம்.
அதனால அப்ப நீங்க வந்து கேட்கலாம், சிஸ்டர் அப்ப பல வருஷம் கழிச்சு இது பண்ற ஆண்டு ஆண்டவர் எப்படி அந்த கேட்க மனசு வந்துச்சு அப்படின்ற மாதிரி. ஆஹ் அதான் ஒரு டெஸ்டிங் நமக்கு. அதுலயும் நம்ம ஆண்டவரை ஃபர்ஸ்ட் வச்சிருக்கோமா, ஆண்டவர் வந்து நிஜமாவே எடுக்கல.
ம்.
ஆனா ஆனா டெஸ்ட் பண்ணி பார்த்தாரு. சில டைம் நமக்கும் அப்படிதான், நிஜமாவே எடுக்க கூட மாட்டாரு. ஆனா அதை விட நம்ம ஆண்டவர் ஒரு படி மேல வச்சிருக்கோமா அப்படின்றத
ம். நினைக்கிறோமா நம்ம இருதயத்தை ஆபிரகாம் கண்ண உன் இருதயத்தை நான் இதுல இருந்து நான் அறிஞ்சுக்கிட்டேன், நீ ஏக சுதன் உன்னோட புத்திரன் என்றும் நீ பார்க்காம நான் ச- உன் இருதயத்தை நான் அறிஞ்சுக்கிட்டேன், நீ இதனால நீ வந்து ஒரு நல்ல ஒரு மனிதர் நான் அறிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி.
உம் உம் அப்ப விசுவாசிகளுடைய சாக்ரிஃபைஸ் அதையும் ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கிறாரு. ஊழியர்களுக்கு அதை விட ஒரு ஸ்டெப் அதிகமா, அதை விட எல்லாமே அவங்களுக்கு ஒரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப் பாடுகள்னாலும் அது மேன்மைனாலும் ஒரு ஸ்டெப் அதிகமா தான் தர்றாரு.
உம்.
மேன்மை, ஏன்னா இவங்க எல்லாருடைய கண்கள் வந்து ஊழியர்களை பாக்குற அளவுக்கு மேன்மைனாலும் அதிகமா தர்றாரு, பாடுகள்னாலும் அதிகமா தர்றாரு. அதனால இதெல்லாம் நம்ம புரிஞ்சு கொண்டு நடக்கும்போது நம்ம வந்து விசுவாசிகளையும் நம்ம அவங்க லைஃப் ஸ்டைலையும் நம்ம புரிஞ்சுக்கணும், முக்கியமா ஊழியர்களுடைய லைஃப் ஸ்டைலையும் புரிஞ்சுக்கொண்டு நடக்கும்போது இன்னும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஆஹ் இந்த சத்தியத்தை நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். முக்கியமா ஊழியத்துக்கு ஆயத்தமாகறவங்க, ஊழியம் பண்றவங்க, அவங்களுக்குலாம் நீங்க ஆஹ் குறிப்பிட்டு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.